கோமாளி நல்ல கோமாளி கோமாளி கோமாளி. கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கூடி இருக்க உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
நீங்க பாட்டுட நாடக பாத்துடுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது,
அட கொப்புடான சத்தியம் அரசியல் எல்லாம் தெரியாது,
அட மொப்புறால அரசியல் எல்லாம் தெரியாது,
அதிலே தொடர்பு கிடையாது,
அதுலயும் தொடர்பு கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு,
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும் வேணுங்க,
நம்ம நாட்டில் எல்லாரும் வேணுங்க.
குடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், குடிச்சிட்டு குமாரம் போடட்டும், நல்ல துடிச்சு போடட்டும், கூட்டு களவாணி சேரட்டும், கூட்டு களவாணிகள் சேரட்டும்,
கூட்டோடு கைலாசம் போகட்டும்,
நல்ல கூடோடு கைலாசம் போகட்டும்.
எனக்கு இருக்கிறார்களே,
எங்க வாழ்க்கை கிடையாது, எங்க வாழ்க்கை கிடையாது.
கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன்,
தந்துட்டே தந்துட்டே தந்துட்டே.
மட்டும்தான்,
அவ்வளவுதான்.
அன்பு சார் நாடக கலாரசி பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசி பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் வருக வருகவன அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
அப்பா வணக்கப்பா.
வாயா வணக்கம். நாடகம் நல்லபடியா துவங்கியாச்சு.
அண்ணே வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்.
அண்ணே வணக்கம் வணக்கம்.
சிறப்பா நாடகத்தை நடத்தி முடிங்க. வாங்க நான் நடத்துறேன். நல்லபடியா நாடகம் நடத்தணும்னா அது யார் கையில இருக்கு? என் கையிலையும் இல்லை, உங்க கையிலையும் இல்லை, எல்லாம் பகவான் கையில தான் இருக்கு.
ஆண்டவா
உங்களுக்கு எடுத்து விட்டாங்களா நினைச்சேன். எப்பவுமே குரங்கு தான் கெட்டதும் இல்லாம வனத்தையும் சேர்த்து கெடுக்குமா, அது மாதிரி இவங்க வேலை. ஓயாம சுணக்கம் சொல்லி உங்களையும் சுணக்கமாக்குறாங்க. அப்படி இல்லாம நல்லபடியா நாடகத்தை பாருங்க. நம்ம மேடையை பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்லா தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நீண்ட இடைவெளிக்கு பின்னால் உங்களெல்லாம் வந்து சந்திச்சிருக்கேன். தாய் பிள்ளைகளை பார்த்தது மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கடா மறுபடியும் ஒரு வாய்ப்பு இந்த பக்கம் வராதான்னு எதிர்பார்த்த காலம் அது வந்துருச்சு. என்ன அண்ணன் ராமண்ணன் இருக்கும்போது எனக்கு மோதிரம் போடுறோம்னாரு,
போட்டாரா?
அவரும் போயிட்டாரு. நானும் இந்த ஏரியா விட்டு அங்கிட்டு போயிட்டேன். எப்ப பாப்பான் போட்டுடலாமா பால் பாண்டி?
அண்ணே பால் பண்ணினே கொல்லம்பட்டில சொல்லிரு.
அது உனக்கு இந்த காக்காவில் போறதுல அதுக்கு அடிக்க சொல்லியிருக்கேன். விளக்க மாத்த கட்ட பேசாம உனக்கு அவருக்கு எனக்கு என்ன சந்தம் வந்து உங்களுக்கு தெரியுமா? உனக்கு எழுச்சாப்பிட பிச்சு விடுவேன். நல்லபடியாப்பா நாடகம் பார்க்கணும். இதே மாதிரி விடிய வரைக்கும் இருக்கணும். நாடகம் முடிஞ்ச உடனே மொத்தமா கூட்டமே எந்திரிச்சு சொல்லணும்.
எப்படி?
என்ன நாடகம் சொல்லணும்.
என்ன நாடகம்
அதை விட்டு விட்டு என்ன நாடகம் அப்படி சொல்லக்கூடாது.
என்ன நாடகம்
ஒரே வார்த்தை தான், ஆனா அர்த்தம் ரெண்டு இருக்கு. என்ன நாடகம் அப்படின்னா அமோகமா இருந்துச்சுன்னு அர்த்தம். என்ன நாடகம் மசூரோட விளங்கலைன்னு அர்த்தம்.
அப்பா இந்த வார்த்தைக்கு
அது
என்ன நாடகம்?
இதுக்கு விளக்கம் சொல்லிட்டா பெட்டிக்காரன் எப்படி வாச்சாயா அப்படின்னா சூப்பரா இருந்துச்சா.
ஐயோ
களி பெட்டிக்காரன் தானே அப்படின்னா மஜூர் கூட விளங்கலைன்னு அர்த்தம். வாழ்க வளமுடன். உட்கார். ஆக எதுக்காக சொல்லணும்னா அப்படி சொல்ல வைக்க வேண்டிய பொறுப்பு எங்க பொறுப்பு.
எங்க பொறுப்பு?
அதனால் நல்லபடியா உட்கார்ந்து பாருங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு முதல் முதல் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நாடகம் முடிய வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கணும். முதல்ல ஜெயிக்கிறோம் ஒரு விஷயத்துல நம்ம எல்லாம் வாழ்க்கையில வெற்றியை காணணும்னா ரெண்டு விஷயம் நமக்கு தேவை, பொறுமையும் காத்திருத்தலும்.
என்ன விஷயம்?
இது ரெண்டு தான் பெரியவங்க சொன்ன முக்கியமான விஷயம். எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம நினைச்ச இலக்கை அடையணும்னா ரெண்டு விஷயம் என்ன? பொறுமையும் காத்திருத்தலும். இதுக்கு நாடகத்தை நீங்க நல்லபடியா முடிய வரைக்கும் பார்க்கணும். நல்லா அதை அமையணும்னா பொறுமையும் காத்திருத்தலும். ஏன் திரும்ப திரும்ப பொறுமையும் காத்திருத்தலும் சொல்றேன்னா, இப்ப ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறீங்க,
ஏன்
சரி,
டாக்டர் 10 மணிக்கு வர்றதா போர்டு எழுதி போட்டிருக்காரு.
போட்டிருக்காரு,
நீங்க போய் 10 மணிக்கு உட்காந்துருக்கீங்க, 10:30 ஆச்சு, 11 மணி ஆச்சு, டாக்டர் வரல.
வரல.
அப்ப 11:30 12 மணிக்கு டாக்டர் வர்றார். நீங்க எந்திரிச்சு போய் டாக்டர்கிட்ட, ஓ ஏன் உன் சௌரியம் இருக்கு வர்ற 10 மணிக்கு வரணும் எழுதி போட்டுருக்க, 12 மணிக்கு வருவியா அப்படின்னு கேட்பீங்களா?
எப்படி கேட்க முடியும்?
12 மணிக்கு வந்தாலும் சார் காய்ச்சல் தாங்க முடியல, குளிர் ஓவரா இருக்கு, ஒரு ஊசியை போடுங்க சார். ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்?
உன் சௌரியம் இருக்கு 12 மணிக்கு வருவியான்னா அவன் விஷ ஊசியை போட்டு போடுவான்.
அவ்வளவுதான், முடிஞ்சு.
நம்மளை ஆளு காலி விட்டு விட்டாங்கன்னா என்ன பண்றது? பயம். அப்ப அங்க சத்தம் போட மாட்டீங்க. கோயிலுக்கு போறீங்க, சாமிக்கு திரை போட்டிருக்கு, அப்ப போய் ஓ பூசாரி திரை விளக்கு சாமியை பார்த்துட்டான் போகணும் அப்படின்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டீங்க. பொறுமையா நின்று அலங்காரம் முடிஞ்சு திரையை விளக்குனதுக்கு அப்புறம் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு போவீங்க. என்ன காரணம்?
என்ன காரணம்?
இடையில திரையை விளக்கு நான் பார்த்துட்டு போகணும்னா சாமி கண்ணை குத்தி விடுமோ அப்படின்னு பயம்.
ஆமா.
அது மாதிரி இங்கேயும் பொறுமையும் காத்திருத்தலும் வேணும். முன்னாடி போய் போய் டான்ஸ் வர சொல்லு, போய் நேரத்தில் வர சொல்லு அப்படின்லாம் சொல்லப்படாது. அப்படி நீங்க இங்க மட்டும் சொல்லுவீங்க. என்ன காரணம்?
என்ன காரணம்?
சாமி கண்ணை குத்துற மாதிரி இவங்க நம்மளை கண்ணை குத்த மாட்டாங்க அப்படிங்கிற தைரியம். அதான காரணம்.
அதான் அதான்.
அப்ப பயம் அவசியம் இருந்தால்தான் நாம அப்படி இருக்கணுங்கிற கணக்கல்ல. மனதுக்குள்ளே பொறுமையும் காத்திருத்தலும் இருந்தால் நாம் இலக்க அடையலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா நாங்க நல்லா தொழில் பண்ணுவோம்னு அர்த்தம். நீங்க கோவப்பட்டுட்டீங்கன்னா நாங்க 100 நாள் வேலை மாதிரி போக வர போக வர எப்படியோ மீட்டரை ஓட்டிடுவோம்.
வர.
அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, கூத்தாடி கிழக்க பார்ப்பேன், கூலிக்காரன் மேற்க பார்ப்பேன். ஏன் கூத்தாடி எப்படா விடிய கலந்து காசை வாங்கிட்டு கிளம்பலாம்டா அப்படின்னு பார்ப்பேன். கூலிக்காரன் ஏன் மேற்க பார்க்கறேன்? சனியம் பிடிச்ச பொழுது எப்படா மேற்க போகும், இந்த முதலாளிகிட்ட காசை வாங்கிட்டு புள்ள குட்டியை பார்க்க போலாம் அப்படின்னு அவன் நினைப்பான். அப்போ அவங்க அவங்க சௌகரியத்துக்கு தான் அவங்க அவங்க பார்ப்பார்.
பாப்பா
இப்ப நம்ம சௌகரியத்துக்கு நம்ம பார்க்கலாம். நீங்க நாடகத்தை பார்க்கணும். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சபை வணக்கம் நான் போட்டுறவா?
போடுங்க.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும். நான் உரைத்து அந்த மிகும் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும். நான் உரைத்த அந்த மிகும் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். வைணவை மாட்டுமாடி மாட்டுக்க தாண்டமாடி நல்ல கருத்துக்கள் நான் உரைக்கிறேன். நடிக்கிற நடிக்கிற முடியும் வரை நீங்க முழிக்கணும் முழிக்கணும் விடியும் வரை.
நான் நடிக்கணும் நடிக்கணும் விடிய வர, நீங்க முழிக்கணும் முழிக்கணும் முடியும் வர.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும். நான் உரைத்து அந்த மிகும் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். அன்புடன் எனக்கு ஆசை கொடுங்க, என் ஆசையத்தை கண்டு ரசித்திடுங்க.
கொடுங்க அன்புடனே ஆசைக்கு கொடுங்க, ஆதரவு இருக்கு நான் வேணுங்க.